வாடியா அப்படியா வாடி. அஃபன்ஸ் ஆடியா டிஃபன்ஸ் ஆடு? வாடியா. காலை தூக்காத, ஆமை தெரியுது. நான் தூக்குனேன்னு வச்சுக்க, என்னை பத்தி உனக்கு தெரியல.
தெரிஞ்சிட்டு போகுது. ஒத்துக்கிட்டு பாரு, ஒத்துக்கிட்டு பாரு.
இங்கே அஃபன்ஸ் ஆடுவேன், டிஃபன்ஸ் ஆடுவேன்.
நீ ஆடு கிழிச்ச
கார்னர் போட்டேன், ரைடு போட்டேன் பையன். இங்க உன்னை தொட்டு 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 தொட்டு
தொட்டு தொட்டு நக்குவேன். எங்க வேணுமா பூண்டு வேணுமா பூண்டு வேணுமா பூண்டு வேணுமா பூண்டு வேணுமா பூண்டு வேணுமா பூண்டு வேணுமா ஏன் பூண்டு வேணுமா பூண்டு வேணுமா பூண்டு வேணுமா பூண்டு வேணுமா பூண்டு வேணுமா?
ஒரு பூண்டு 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 வாங்கி உங்களுக்கு பூண்டு வாங்குறதுக்கு ஒரு வாழைப்பழம் ஃப்ரீ.
ஏன் பூண்டு வேணுமா?
வாங்க வாங்க பூண்டு மைக் செட் பழம் பழம்
ஏய் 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 ஐயோ பத்தியா? யார் யார் முதல்ல?
பூண்டு வாங்கினா ஒரு பழம் ஃப்ரீ.
ஏய் யார் யார் முதல்ல?
நீ யாருமா?
நீ யாரியா?
நீ யாரு?
நீ யாரு? சவுடா பேசிக்கிட்டு இருக்க.
சண்டை கடை குத்தகை எடுத்தது யாருன்னா நான் தான்.
ஏய் பறிப்பணம் கட்டுறது நான் தானே?
பஞ்ச முழுக்க நான் தான். என்ன மயத்துக்கு
நீ என்ன மாத்துக்கு வந்த முதல்ல? ஏய் நிப்பாட்டா வெங்காயம்.
நான் விற்கிற சண்டை.
பொம்பளை இருக்கிற இடத்துல ஆம்பளை உனக்கு என்ன தோணி கேக்குறேன்.
ஆமா, பொம்பளை பொம்பளை உன் பூண்டை காமிது.
பாப்பமா உன் பூண்டை நீ காட்டுற முதல்ல.
ஏன் பூண்டு இருந்தா இருக்கு, உன் பூண்டு பாரு கவுத்து கிடக்கு.
ஏன் பூண்டை கூடைக்குள்ள இருக்கியா? ஏய் கூடைக்குள்ள இருக்கியா?
ஒரு மச்சரும் இல்ல.
இருக்கியா?
அறமுடிய கொண்டு வந்து பூண்டுங்கிற.
ஏய் வாழைப்பழத்தை வந்து தள்ளுற, வாழைப்பழத்தை தள்ளுற.
இங்க பாரு, முடிய கீழே போட்டா இவன் என்னைக்கு வித்தாலும்.
முடிய கீழே தான் போடுவேன், முடிய கீழே தான் போடுவேன். ஒழுக்கமா பேச முதல்ல.
ஆனா உன் முதல் போட்ட பூரா படுத்துதான் கிடக்கு.
ஏய் ஓ முதல்ல இதுல கொண்டு விடு முதல்ல.
ஏன் முதல்ல பாரு, நச்சமே நிக்கு. நம்ம நீ யாரு?
யார் ஏன் முதல்ல? சத்தம் சொல்ல எங்க பேசாத.
இடத்தை காலி பண்ண.
வியாபாரம் பார்க்க வந்தா வியாபாரத்தோட நிப்பாட்டிக்க.
நீ வியாபாரம் பார்க்கணும்னா உன் கணக்குல வியாபாரம் பாரு.
உன் வியாபாரத்தோட ஓட பாருங்க முதல்ல.
நீ ஓரமா பாரு.
நீ முதல்ல இருக்க.
இங்க
ஏய் நீட்டி நீட்டி பேசுற, பொம்பளை நீட்டி பேசுற.
இங்க கூடை கூடைக்கு அடிச்சுன்னா உன் குண்டி பிடிச்சு போயிடுவேன்.
எத்தனை நீட்டி ஆமாமா, என்ன உனக்கு தெரியுதா?
என்னை பத்தி தெரியல, உருட்டி உள்ள தள்ளிட்டு போயிருவேன்.
உருட்டி நான் உள்ள ரெண்டு மணி சாம எழுபது மாசம் கூட
வியாபாரம் பார்க்க தெரியாத முண்டை என்ன
வியாபாரம் பார்க்க தெரியாத பண்ணி பையன் நீ என்ன சவுடா பேசுற?
மன்னிச்சிருக்கு.
என்னடா நீட்டுற, என்னடா நீட்டுற?
என்னை பத்தி உனக்கு தெரியும் என்னடி?
உன்ன மாதிரி ஆம்பளைல சமாளிக்க தெரியாமையாடா நான் வியாபாரத்துக்கு வந்திருக்கேன்.
ஆறு உன்னை சமாளிக்கிற ஆளு ஒரே ஆளு சண்முகராசா ஒரு ஆளை தாண்டி இருக்கேன்.
உன்னைய சமாளிக்கிற ஒரே பொம்பளை ராதாசெல்வி நான் தாயா.
நீ என்ன பொம்பளை?
நீ என்ன ஆம்பளை முதல்ல?
ஏ நீ என் புசு கோத்து, நீ என் ஆளு அஞ்சு ரூபா தாளு,
நீ என்ன என் பிசுக்கோட்டு முதல்ல? ஆடேங்கப்பா, நீ ஆளு அஞ்சு நிமிஷம் ஓலையா முதல்ல.
ஏன் தோலு நீ அதட்டி பேசி அம்பலகாரி பட்ட வாங்க நினைக்காத.
வாயை மூடு, வாயை கிழிச்சு விட்டுருவேன். நாட்டாம பட்டவா நீ எந்த ஆட்டம் நினைக்காத.
அத்து கோர்த்து விடுவேன்.
இழுத்து வச்சா அறுத்து விட்டு போயிருவேன்.
ஆறு மூக்க நோண்டி விடுவேன்.
யாரு நீ? உன் மூக்கதான் நோண்டுவ, உனக்கு கிட்டு கிண்ணி கலண்டு போய் நினைச்சுக்க.
உள்ள கையை விட்டு முட்டை இருக்கான்னு பார்த்துருவேன்.
நீ நல்ல படிச்ச விடு முதல்ல, விட்டு பாரு.
விடுவேன், இளங்கொடி தெரிச்சு போயிடுவேன்.
யாருக்கு?
உனக்கு போடுற ஓடுல ராமதாஸ் கொட்டை தெரிச்சு போயிடுவேன்.
ஆமாக்கா சண்முகராஜா செனையாக்கி விட்டு போயிருவேன், ஞாபகத்துல வச்சுக்க.
ஆம்பளை தாண்டி சினையாக்குவேன், பொம்பளை சினையாக்க மாட்டாங்க.
நீலாம் அப்ப செனையாக்குன ஆக்குவே முதல்ல.
எதையும் பார்த்து பேசு, நிதானமா பேசு, நிதானம் தவறாத, சபையறிந்து பேசு.
நான் நினைச்சேன்னா ஆக்குவேன் உன்னைய. நீட்டாத முதல்ல, நீட்டாத முதல்ல. சமயம் இருந்து பேசு.
சில நேரம் பேசாது இருந்து பழகிட்டேன்.
அப்ப பேசாம பொத்துக்கிட்டு போ முதல்ல.
பொத்துக்கிட்டு போனா கோர பழத்துல மசிருந்தா சம்பளம் வாங்குவ.
சம்பளம் வாங்குறீல்ல, அப்ப பொம்பளை கிட்ட வந்து எகத்தனமா பேசலாமா?
பொம்பளை பொம்பளை மாதிரி பேசு.
நீ பார்க்க வந்த வியாபாரம் என்ன?
பூண்டு வியாபாரம் பார்க்க வந்தீங்களா?
வெள்ளை பூண்டு தான்.
பூண்டு வியாபாரம் பார்க்க தெருவுக்குள்ள போய் பார்க்கணும். ஏன் ஊரை மேய்ச்ச கழுத மாதிரி பேஞ்சுக்கிட்டு இருந்தீர?
இது ஏன் தருவு?
இது ஏன் தெருவியா?
என்ன மயத்துக்கு ஓன் தருவு?
ஏன் தருவியா முதல்ல?
என்ன பட்டா போட்டுருக்கியா?
நீ என்ன அக்ரிமெண்ட் போட்டிருக்கியா?
ஏன் பட்டாவா? ஊ பட்டாவா?
ஏன் பட்டா? ஊன் பட்டாடா.
ஏய், எனக்கு பட்டாடி
ஏய், உனக்கு அறுத்து வச்சு அறுத்து விட்டு போயிடுவேன் வச்சுக்க.
கெட்டி தொங்க விட்டு பிராய்லர் கோழி மாதிரி கிழிச்சு விடுவேன்.
ஒரு அடி அடிச்சா நமக்கு ஆப்ப தெரிச்சு போயிடும் முதல்ல.
ஆறு இறுக்கி பிடிச்சி முத்தம் கொடுத்தண்டா ஃபயர் சர்வீஸ் உள்ள உள்ள படுத்துக்கிடுவேன்.
ம் ஓச்சியில் அப்படியே முத்தம் கொடுக்குறதுக்கும் உங்களை நாங்கள் காமிச்சுக்கிட்டே இருப்போம். நீங்கள் வாங்க முத்தம் கொடுங்க, நீங்கள் வாங்க முத்தம் கொடுங்க.
ஆமா, உனக்கு முத்தம் கொடுத்துட்டாலும் கிளு கிளுன்னு தான் இருக்கும்.
ஆமாம், உனக்கிட்ட வந்தாலும் அப்படியே கீழே பூழு கீழே பூழு தள்ளிடு அப்படியே.
தாலி என் என் பூண்டை வாங்கி குழம்பு வச்சு பாரு, பிள்ளை அப்படி பாரு.
ஏ ஏ என் பூண்டை வாங்கி அதில் சேர்க்க வேண்டிய சாமான்லாம் சேர்த்து அப்படியே கொல கொலன்னு வச்சா அப்படியே பிரிட்ஜில் வச்சு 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 மணந்து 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 சாப்பிடுவாங்கடா.
ஆ ஆ ஆ ஆ அங்கேயே அடிக்காத, பூண்டு தெரிச்சு போயிடும்.
என்னது தெரிக்கட்டும்பியா?
பூண்டு தெரிச்சிருமா? வியாபாரம் வியாபாரம் நாகரிகமா பார்க்கணுமா?
முழுசா பூண்டு இருந்துச்சுன்னு வச்சுக்க. நாகரிகமா எனக்கு பார்க்க தெரியும். நீ என்ன எனக்கு சொல்லிக் கொடு, நீ என்ன நீ என்ன எனக்கு சொல்லிக் கொடுக்குறது?
டிசிப்ளின், ஒழுக்கத்தோட பார்க்கணும். என்னைக்குமே நான் நிதானம் தவறாம வியாபாரம் பார்ப்பேன்.
நிதானம் தவறாத பெண்மணியை நான் தாயா.
என்னத்தை நீ பெண்மணி கிழிச்சு விட்ட?
நீ என்ன பிடிச்சி புடுங்கி விட்ட?
ஆறு ஆம்பளை பண்ணாத வியாபாரமா?
யாரு பொம்பளை பணத்தை யாருமா?
ஆம்பளை பண்ணாத சாதனையா?
என்ன சாதனை?
என்ன சாதனை பண்ணியிருக்கேன்?
என்ன சாதனை பண்ணி கிழிச்ச?
எல்லா சாதனையும் ஆம்பளை தான்.
என்னடா சாதனை பண்ணி கிழிச்ச?
போடி.
என்னடா என்ன என்னடா?
ஏன்
அடிச்சிட்டாளா? பெட்டியை விடடா, மிருதங்கத்தை விடடா.
தொங்கு, நீ போய் நாட்டுக்கு நில்றா, என்னை என்னை அடிக்க சொல்லு, அப்ப சங்கு வச்சு போயிடும்.
ராமதாஸ் தீ குளிக்கிறான்டா. சங்க கிளிப்ப நீனு சங்க நக்குவ.
சண்முகராஜா வரியா? ஒத்த கொத்த ஒத்த கொத்த வரியா?
வாரியா வாரியா?
வரியா? அக்கா மக்கா கம்ப நீட்ட உன் கம்பு காலியாயிர.
ஆ தல் துண்ட.
வாடா ஏய் வாடா, கபடி கபடி கபடி, வாடா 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 வாடா.
ஆ வாடியா அப்படியா வாடி. அஃபன்ஸ் ஆடியா டிஃபன்ஸ் ஆடு? ஆ வாடியா. காலை தூக்காத, ஆமை தெரியுது.
எதை தெரிஞ்சிட்டு போகுது.
நான் தூக்குனேன்னு வச்சுக்க, என்னை பத்தி உனக்கு தெரியல.
ஒத்துக்கிட்டு பாரு, ஒத்துக்கிட்டு பாரு.
இங்கே அஃபன்ஸ் ஆடுவேன், டிஃபன்ஸ் ஆடுவேன்.
நீ ஆடு கிழிச்ச.
கார்னர் போட்டேன், ரைடு போட்டேன் பையே. இங்க உன்னை தொட்டு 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 இருப்பேன்.
ம் தொட்டு தொட்டு நக்குவேன். எங்க தொட்டு?
ஒரு தொட்டுக்கு ஒரு பாயிண்ட், ஒரு பாயிண்ட்.
என்ன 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 பாயிண்ட்?
காலை தூக்குற சிரங்கு வத்தி முண்டை. கபடி விளையாண்டுக்கிறா கையில. வேண என்ன ராமதாஸ் தைல இருக்கு வாங்கி போடு.
இல்ல செந்தட்டில ட்ரெஸ் ஆத்தாடி அந்த தைல வேணாம், முதல்ல இடத்த காலி பண்ணுங்க.
உண்மைக்கே இருக்கு.
இடத்த காலி பண்ண எதுக்குறீ?
நான் அந்த மாதிரி ஆம்பளைகிட்ட பிரச்சனை வச்சுக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
எனக்கு பொம்பளைட்ட பிரச்சனை வச்சாத்தே எனக்கு பிடிக்கும்.
பிரச்சனை உள்ள ஆம்பளையில கண்டாலும் அரை அட்டி தள்ளி நிற்கிறவன் நான்.
வேறடியா அரைஞ்சு தள்ளுறவேன் இந்த ஆம்பளையாளு.
ஆமா, வந்தா வரவுல வைப்பேன், வரலனா எவனா இருந்தாலும் செலவுல வச்சுட்டு போய்கிட்டே இருப்பேன்.
நீ செலவுல தான் வைப்ப, நான் நினைச்சேன்னு வையே உன் செலவுலயே வச்சுட்டு போயிடுவேன்.
ஆமா, ஆ ஆகாத ஆம்பளை வச்சு நம்ம என்னத்துக்கு மெயின்டைன் பண்ணணும்னு நான் கேட்கிறேன்.
நீ என்ன, நீ ஒரு ஆளு, நீ எல்லாம் உக்காந்து அடிக்கிற, உனக்கு இவ்வளவு தைரியம் இருந்தா நின்றுக்கிட்டு கையில பிடிச்சி அடிக்கிறவன்.
நீ நீ என்ன பெரிய ஆளு? ம் ம்
நோக்கால் யானை படம் வரைவேன், குதிரை நீ அடிக்க போறியா?
புலிப்படம் வரைவேன்.
என்ன பெத்த ராசா, என் அறிவு கண்ணை திறந்துட்டீங்க சம்மங்கல சண்முகராஜா அவர்களே.
உன் புதுக்கோட்டைக்கு ரூட்டே காமிப்பேன். பூண்டு பூண்டு
நின்னுக்கிட்டு அடி உக்காந்து அடிக்கிற பொம்பளை உனக்கு அவ்வளோ தேனாவிட்டு இருக்கும்போது நின்னுக்கிட்டு புலிப்படம் வரைவேன், சிங்கா படம் வரைவேன்.
மச்சான்,
யார் அது?
பூண்டு வேணுமா?
ஏய் ஐயோ அப்பா, அதான்
அது கொலை பூண்டு
சும்மா இருக்கிற ஆளை ஏன் கிளப்பி விடுற?
கிளப்புவேன்.
அவர் பாட்டுக்கு தானே போனாரு.
அம்மா
அவர் கை மூட்டி கணேச மாதிரி எங்கே கையை வச்சுக்கிட்டு இருக்காரு பாரு.
அவர் கைமுட்டி கணேசன் உனக்கு எப்படி தெரியும்?
கொண்டே அப்படிவேன். ஒழுக்கமா பேசினா உனக்கு மரியாதை தவறாது.
ஒழுக்கத்தை பத்தி என்கிட்ட பேசாத.
எப்படி
ஒழுக்க விழுப்பம் தரலான் ஒழுக்க உயிரினு ஓமப்படுங்க.
கற்க கசடர கற்றவை கற்ற பின் நிதற்க அதற்கு தகன்னு சொல்லியிருக்காங்க.
நிற்க அதற்கு தக.
ஆமா,
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவின.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், மதியாதார் தலைவாசலை மிதிக்கவே வேண்டாம் இருக்காங்க இல்லையா?
பெரிய கோத்தா ஔவையார் பேத்தி.
எவன் கோத்தம் ஒப்ப நீ பெரிய இலக்கண கற்ற விளக்கண கற்பனாடா? நான் கேட்கிறேன்.
இங்கே என்னை மட்டும் பேசு, மக்கள் தூக்கி பழத்தை தள்ளியே விடுவேன்.
இழுத்து வச்சு அறுத்துட்டு போயிருவேன்.
ஆறு நீ என்ன?
நாக்கு நாக்கடி நாகராஜா, நாக்கே இல்லாம பண்ணி விடுவேன்.
ஏய்
ஞாபகத்துல வச்சுக்க.
எனக்கு சண்முகராசா இன்னும் ஒரு அடைமொழி பேர் இருக்கு, சங்குநக்கி சண்முகராசாண்டு.
என்ன என் பேர் அடைமொழி தெரியுமா?
உள்ள பாத்தையா உள்ள பாத்தையா ஆவி தரிச்சு போயிடும்.
என்ன பார்த்தேன் பார்த்தேன். யாருக்கு? எனக்கு எனக்கு ஆவி திறக்க உனக்கு ஆப்பே தரிச்சிருமே.
அப்புறம் ஆப்ப என்கிட்ட தான் இருக்கு.
ஏ உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை?
உனக்கு எனக்கு என்ன வேலை?
உனக்கு எனக்கு பிரச்சனை?
நான் விற்கிற இடத்துல உனக்கு என்ன வேலை?
நான் வந்தல நான் வந்தல நான் என்ன பண்றேன்? ஒரு ரோட்ல ஓரமா வச்சு என்னுடைய வியாபாரத்தை சரியா பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்ப நீ நல்ல மனுஷன் என்ன பண்ணணும்? ஓர இடம் கிடைக்கலையா வேற இடத்துல போய் வியாபாரத்தை பார்க்கணும். அதுதான் ஒரு நல்ல மனிதாபிமான மனுஷன்.
இந்த இடத்துல முதல் வியாபாரம் பார்த்தது யாரு? உன் புருஷன் சண்முகராஜா.
நாம நீ என்ன புருஷன் அக்கனே முதல்ல
பின்னாடி நீ வந்துட்டு எனக்கு சட்டம் போடுறியா?
பின்னால வந்து பின்னால வந்தாலும் அந்த இடத்த நிலநாட்டுறோம்ல, அதை பாரியா முதல்ல.
வட்டம் போட்டு நிப்பாட்டி விடுவேன். நீ என்னத்தை நல்ல நாட்டி கிழிச்ச? என்னத்தை கிழிச்ச?
ஏன்னா
என்ன எனக்கு என்னத்தை கிழிச்சு கேட்பேன் நடப்புற?
என்ன கிழிக்கிற நாங்க?
ஏமா உலகத்துல ஆண் இல்லாமல் பெண் இல்லைம்மா.
உலகத்துல பெண்கள் இல்லாம ஆண்களுக்கு எந்த வேலையுமே கிடையாது.
சிவன் சக்தி இல்லை.
சக்தியை வச்சுதான் சிவனுக்கு மரியாதை, சித்தால வச்சுதான் கொத்தனாருக்கு வேலைய.
கொத்தனார் இல்லாம சித்தாள் கிடையாது. சித்தால வச்சுக்கிறவன் மேஸ்திரி வச்சிருப்பேன்.
கொத்தனாரி நீ என்ன வேலை பார்ப்ப?
கொத்தனாருன்னு மேல நிப்பேன், தூக்கு குண்டு மட்டக்கம் போட நிப்பேன்.
மேல நிப்ப, உன் சொறி பிடிச்ச குண்டோட மேல நிப்ப.
என் சொறி பிடிச்ச குண்டு நீ வாயை வச்சு கடி.
என்ன மசத்துக்கு நான் பாக்குறேன்?
அப்புறம் கேட்ப நீ என்ன நிப்ப?
நான் கேட்கிறேன் முதல்ல. நான் சாந்து சட்டியோட ஏந்திக்கிட்டு நிப்பேன்.
கீழே நிப்ப.
ஆமா, ஆ நீ மேல நின்ன
என்னைக்கு ஆம்பளை மேல, நீ கீழே. உன் உன் தலையெழுத்தே நீ கீழே தான்.
நீ மேல நின்னாலும் இந்த சித்தாள் இருக்கா பாரு, அந்த பெண்மணி இப்படி சட்டியை ஏந்தினா தான் கொத்தனார் மட்டை கம்ப வச்சுக்கிட்டு கிழுக்கு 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 கிழுக்குன்னு அடிப்பேன். இல்லைன்னா உன் தலையெழுத்து நீ கையாலேயே அடிச்சுக்கிட்டு சா வேண்டியதான்.
நீ என்ன செய்வ?
ஞாபகத்துல வச்சுக்க.
நீ என்ன செய்வ?
கீழே நின்று சட்டியை ஏந்துவேன்.
நீ தூக்கி கொடுப்ப, கொத்தனார் அடிப்பாரு.
நீங்க எதுல
அப்ப தாண்டி இந்த கல கலையரங்க எலும்பு
தெரியுதுல்ல? அப்ப ஆம்பளைக்கு ஒரு பொம்பளை தேவைப்படுது எல்லா விஷயத்திலையுமே.
கிடையாது. இப்ப கொத்தனாருக்கு சித்தாளு தேவையில்லை.
இல்ல போய்.
நேர மண்டபசாலை போவேன்.